வாய்ப்பே இல்ல. விமான சக்கரத்துல ஒளிஞ்சு ஒரு 13 வயசு பையன் 94 நிமிஷம் பயணம் செஞ்சு உயிர் பிழைச்சிருக்கான். ஆப்கானிஸ்தான்ல இருந்து டெல்லிக்கு வந்த ஒரு விமானத்துல தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. சாதாரணமா 30,000 அடி உயரத்துல -40 டிகிரியில இருந்து 60 டிகிரி வரைக்கும் குளிர் இருக்கும். மூச்சு விடுறதுக்கு ஆக்சிஜனும் இருக்காது. இந்த நிலைமையில ஒருத்தர் எப்படி உயிர் பிழைக்க முடியும்? ஆனா இந்த சிறுவன் டெல்லியில பத்திரமா இறங்கியிருக்கான். விமான நிபுணர்கள் சொல்றபடி, விமானம் புறப்பட்டதும் சக்கரங்கள் உள்ள இழுக்கப்பட்டு அந்த அறை மூடியிருக்கும். அந்த மூடிய அறைக்குள்ள போனதால தான் அவனுக்கு தேவையான வெப்பநிலை கிடைச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. சிறுவன் ஈரான் போக நினைச்சதாகவும் தவறுதலா இந்தியாவுக்கு வந்ததாகவும் சொல்றான். ஆனா இது மாதிரி உலகத்துல 5 பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் உயிர் பிழைப்பாங்கன்னு சொல்றப்போ எவ்வளவு ஆபத்தான விஷயம்னு புரியுது. ஒரு பக்கம் இந்த சிறுவனோட செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் விமான நிலையங்களோட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குன்ற பெரிய கேள்வியை இது எழுப்பியிருக்கு. இந்த விஷயம் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.